வணக்கம் தம்பி. இந்த பழைய மாடு விட்டுருந்தேன்
வருஷம் காளை ஃபீல்டில் இருக்கு.
நான். அதாவது என் பையன் இருக்கிறான்னு அந்த வயசுலேருந்தே மாடு ஆசை ரொம்ப, அதான் ரத்தத்தில் ஊறிட்ட மாரி எனக்கு. மாடு வந்து நான் உயிராக நேசிக்கிறவன். மாடு என் வீட்டில் என்றைக்குமே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல பாய்ச்சல், ரன்னிங்கும் போவோம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா,
நாங்கள் சோழவரம் வடக்கோட்டாமேடு பிள்ளையார் ரோடு மேட்டுப்பழத்தார் வீடு.
உங்கள் காளையை பற்றி சொல்லுங்க.
எங்கள் காளை பேர் என்னன்னா, அதுக்கு முன்னே நயன்தாரா காளைன்ட்டு இந்த பழைய மாடு விட்டுருந்தேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு மாடாக வந்து மலை பக்கத்தில் இருக்குது. அந்த காடுவெட்டி குரு அப்படின்ட்டு பேர் சொல்லி காளை பேர் விடுவோம்.
நீங்கள் வந்து எத்தனை வருஷம் காளை ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் அதாவது என் பையன் இருக்கிறான்னு அந்த வயசுலேருந்தே மாடு ஆசை. சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப அதான் ரத்தத்தில் ஊறிட்ட மாரி எனக்கு.
வரைக்கும் அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க. இது வரைக்கும் உங்களை வந்து இந்த மாடுனா நீங்கள் வச்சிருக்க மாடு எதனா பாஞ்சிருக்கா?
எண்ணெய் பாஞ்சது கிடையாது. எந்த ஒரு மாடு வந்து தெருவில் பாஞ்சிருக்கு, ஆனால் வீட்டில் வந்து எந்த மாடும் என்ன பாஞ்சது.
இந்த தெருவில் உங்களை பாஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் வந்து இத்தனை வயசு வரைக்குமே நீங்கள் காளையை வச்சிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் காளையை வித்துடலாம் நம்மளுக்கு பாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே தோணல?
அந்த எண்ணம் என் மனசுக்குள்ளே எப்பவுமே வந்தது கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து ஏன்னா மாடு வந்து நான் உயிராக நேசிக்கிறவன். என்ன எனக்கு வந்து மாடு மேலே தான் ரொம்ப ஒரு ஆசை. சின்ன வயசுலேருந்தே அதுதான். நான் அது ரொம்ப விருப்பப்பட்டு வளர்ப்பேன். எனக்கு மற்றவங்களுக்காக நான் ஆசைப்பட மாட்டேன். என் சந்தோஷத்துக்கு என் மாட்டில் மாடு என் வீட்டில் என்றைக்குமே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அது பாயுது பாயலை என்ன அதை பற்றி நான் யோசனை பண்ணுறது கிடையாது.
எத்தனை வருஷமா இந்த காளையை நீங்கள் சொந்தமாக வளர்த்துருக்கீங்க?
சொந்தமான ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக மாடு சொந்தமாக நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு முன்ன அப்பா வச்சுருந்தாரு.
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி எத்தனை காளைகள் வச்சிருந்தீங்க? இப்போ உங்க குரூப்ல எத்தனை காளை இருக்கு?
வாங்கி வாங்கி விற்றுட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு காலை மட்டும் அப்படியே கொஞ்சம் நிரந்தரமாக வச்சுருக்கேன்.
இப்போ உங்க குரூப்ல வந்து ஒரு மூணு காளைகள் இருக்கு. இதை தவிர்த்து அங்க வந்து இன்னொரு நிறைய பட்டி காளைகள் மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் யாருது?
அதெல்லாம் வந்து சேல்ஸுக்கு இருக்கா?
சேல்ஸுக்கு இருக்கு. அது தம்பி, இது என் கூட பிறந்த தம்பி தான். காளை வந்து வீட்லயே பிறந்திருந்தது. அதுவும் விட்டு பார்த்துக்கிறோம், நல்லா போகுது. அதான் கேட்குறாங்க, ஆனால் விற்கிறதுக்கு பிரச்சனை இருக்கு.
இப்போ மொத்தமா உங்க குரூப்ல வந்து ஒரு மூணு காளைகள் இருக்கு. அந்த மூணு காளைகளுக்கும் எந்த மாதிரி தீனி முறை போடுறீங்க?
நாங்கள் நேச்சுரலான தீனி தான், எதுவும் தீவனம்லாம் எதுவும் வைக்கிறது கிடையாது. மலைக்கு போயிட்டு மேய்ஞ்சிட்டு வரோம். வரும்போது தண்ணி பசு தண்ணி கிசு தண்ணி காமிச்சிட்டு வைப்போம். நாங்கள் தொட்டியெல்லாம் அந்த இதுவெல்லாம் இந்த மாதிரி எதுவும்
ஓகே, அந்த இப்போ மலைக்கு போயிட்டு வருது அந்த காளைகள் வந்து எவ்வளோ வீரியமா இருக்கு? ஒரு வெளியாள் வந்தா எப்படி இருக்கு? உங்ககிட்ட எப்படி இருக்கு?
எங்ககிட்ட வந்து ஒரு குழந்தை மாரி பழகும். இப்போ எங்கே போய் பிடிச்சாலும் நம்ம சைலண்டாக நின்றுடும். வெளியாள் வந்து இந்த மாதிரி யாருன்னா வந்தாங்கன்னா புது ஆள் வந்தால் தான் நிற்காது பாயத்துக்கு.
இப்போ இந்த காளை இந்த காளையை வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? எங்க இருந்து வாங்குனீங்க?
போன வருஷம் கார்த்திகை மாதம் வாங்கினேன். ரொம்ப அதான் தோராயமான பட்ஜெட்டு கொடுத்தா வாங்கினேன். பூனேலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அது அது ஒரு வருஷத்துக்கு முன்னே பார்த்தேன். கழுவிட்டு போய் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. விருப்பப்பட்டு கேட்டேன். அவங்க இப்போ கொடுக்கறதில்லைன்னாங்க. திருப்பி அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு ஃபோன் பண்ணாங்க. போயிட்டு பார்த்தேன். என் மனசுக்கு அது எவ்வளோ டல்லானா இருக்கட்டும், எனக்கு அது அது மேலே ஒரு எண்ணம் வாங்கணும் அது அப்படின்ட்டு கேட்டேன். ஒரு தோராயமான ரேட்டு கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்னா இந்த காளை வந்து இவ்வளோ அழகா வந்து வளர்த்து இருக்கு. இதை வந்து எந்தெந்த களத்துல போட்டிருக்கீங்க?
சோழவரம் போட்டிருக்கேன். பிஆர்எஸ்
இந்த ரெண்டு களத்துலயும் உங்களுக்கு தெரிஞ்சு எந்த களம் வந்து உங்களுக்கு பிடிச்சி அருமையா போயிருந்தது?
சோழவரம் ரொம்ப ஒரு அழகாக போயிடுச்சு. பி அரசம்பட்டில் என்ன ஒன்று முன்னால் ஒன்று இந்த மாட்டுங்களோட மாடு வந்துச்சு.
அந்த இப்போ வந்து ஒன்று முன்னாடி ஒன்று மாடு போயினா இந்த மாடு வந்து ஓட தான் தோணும்.
ஆமாம், எந்த மாடு என்ன பண்ணுதுன்னு தெரியாது போய்.
இப்போ அது இல்லாம நீங்க சோழவரத்துல விட சொல்ல உங்களுக்கு உங்க மனசுக்கு தெரிஞ்சு மாடு வந்து எந்த மாதிரி போயிருக்கு? ஆஹ் இப்போ ஒரு சிலர் வந்து நேரா ஓடிரும், ஒரு சிலர் வந்து ஃபுல்லா லெஃப்ட்ல அடிச்சுட்டு போவோம். அந்த மாதிரி வந்து எப்படி போயிருக்கு?
இது எப்படின்னா வந்து ஓடி ரெண்டு பக்கம் வந்து ஆளுங்களை பாயலை, அப்படியே அந்த பார்வையாலே ரெண்டு பக்கமே அழட்டிக்கின்னு கை தொடாத அளவுக்கு ஒரு கால்வாசி தெரு வரைக்கும் கை தொடாத அளவுக்கு பார்வையாலே அழட்டின்னு போகுது. யாரையும் ஓடி போயிட்டு பா என் மாடு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களை பாஞ்சிச்சு அவங்கள எதனா ஒரு காயம் பட்டுச்சு அதை பார்த்து நான் சந்தோஷப்பட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்லா ஒரு பார்வையாலேயே அழட்டிக்கின்னு போனாங்கட்டியும் நம்ம மாட்டால மற்றவங்களுக்கு அடிபட்டு அவங்களுக்கு பாதிப்பு எதுவும் வரக்கூடாது. அந்த பேரே நம்மளுக்கு வேணாம். அழகாக போகணும் தெருவில் ஒரு பேர் இருந்தால் மட்டும் போதும், மற்றவங்களுக்கு வந்து பாயக்கூடாது. அவங்களுக்கு ஒரு சின்ன காயம் கூட ஆகக்கூடாது. நம்ம கூட வரவங்களும் சரி, தெருவில் வீதியில் இருக்கிறவங்களும் சரி, சும்மா ஒரு அழுட்டு தான் அப்படியே லைட்டாக பாயிற மாதிரி.
ஓடி போய் தூக்கி போட்டு ரத்தம் பார்க்கறதுக்கு எனக்கு ஆசை இல்லை. அந்த ஆசைலாம் எனக்கு.
ஏன்னா உங்க காளை வந்து வீட்டில் உங்ககிட்ட எப்படி இருக்கும், தெருவில் எப்படி இருக்கும்?
தெருவில் வந்து எப்படின்னா சுத்தமாக என்ன கூட நம்பாது, யாருமே கிட்ட சேர்க்கறது கிடையாது. வீட்டுக்கு வந்து கயிறு மாற்றினோன்னா குறிப்பிட்டு நேரம் பொறுத்து தான் எண்ணெயை கூட சேர்க்கும். ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் வந்து அப்புறமா தான் நாங்கள் கிட்ட போகிறதுக்கே சேர்க்கோம். எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபெல்லாம் சேர்த்துக்கும்.
இப்போ வீட்டில் புடிச்சு கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் புடிச்சு கட்டுவீங்க? எப் எப்படி அது பயமா இருக்காதா? ஒரு
நான் மேஸ்திரி வேலை தான் செய்கிறேன். நான் வெளியே வேலைக்கு போயிடுவேன் அப்பப்போ. என் பையன் என் ஒய்ஃபு தான் பிடிப்பாங்க. அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் சின்ன பொண்ணு, என் பொண்ணுக்கு ஒரு ஏழு வயசு தான் ஆகுது. அந்த குழந்தை கூட பிடிக்கும், யாரையும் பாயாது. நம்ம வீட்டு மாடு மட்டும் வீட்டாளுங்களே யாரையும் பாயத்து கிடையாது.
உன் பேர் என்ன தம்பி?
ஷாம்னா.
ஏ உனக்கு வந்து எப்படி இந்த காளையில வந்து பிடிச்சது?
எங்கள் அப்பா எங்கள்
எவ்வளோ பிடிக்கும் அந்த காளை? தெருவில் விட சொல்ல எப்படி போகும் அது? உனக்கு எப்படி போகணும்?
நல்லா போகும்.
நல்லானா ஆளுங்களை பாஞ்சிட்டு போகணுமா? இப்போ அவர் சொன்னார்ல, எனக்கு பாயாம இருந்தாலே பாயாம அப்படி இப்படி பயம் காட்டிட்டு போனாலே போதும் அப்படின்னு சொல்றாருல, அந்த மாதிரி உனக்கு எப்படி தோணுது? எப்படி போகணும்னு தோணுது?
பயணம் போனது சந்தோஷம்.
பாயாம மிரட்டிட்டு போனா சந்தோஷம். சரி, ஓகே. ஆனா இப்போ நீங்க வந்து இதை தவிர்த்து இதுக்கு அப்புறம் வந்து நிறைய காளைகள் வாங்கலான்ற ஐடியா இருக்கா, இல்லை இதோட வந்து நிறுத்திக்க போறீங்களா?
இல்லை இல்லை, நான் எப்பவுமே என்ன இப்போ என் பரம்பரை பரம்பரையாக என் வீட்டில் மாடு இருக்கும். என் ஆசை வந்து என்னன்னா என்றைக்குமே மாடு என் வீட்டில் ஒன்று இருக்கும். அது இந்த மாடுல இந்த மாடு வந்து என்கிட்ட எவ்வளோ அழகாக போயிருந்ததோ அத்தனை வருஷமும் இது வச்சுன்னு இருப்பேன் நான் விற்க மாட்டேன். அது இருக்குது, அந்த நயன்தாரா கால் இருக்குது பாரு, பதிமூணு வருஷம் ஆகுது. அது பதிமூணு வருஷமா அது வந்து விட்டுன்னு இருக்கேன். அப்போதைக்கு வந்து அது விலைக்கெல்லாம் கேட்டாங்க, என்னென்ன பண்ணாங்க. அது மாடு இப்போ டல்லாக இருக்கு. ஆனால் அது வந்து நான் கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லை. அது என்னோட சேர்ந்து அப்படியே இங்கே இருந்துட்டோம். வீட்டில் ஒரு பிள்ளையாக தான் பார்த்துக்கிறது. இது எத்தனையோ மாடு வாங்கின்னு வந்தேன், சேல்ஸும் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்ச மாடு அப்படியே நான் நிறுத்திட்டேன். அதுக்கு முன்ன மாடு இருந்துச்சு, வீட்டு மாடு. இது வாங்கி விட்டு இது மேலே இருந்தால் எனக்கு ரொம்ப அதிகமான ஆசை வர்றதுக்கு இவர் தான். என்ன மாடுன்ட்டு வீதிக்குன்ட்டு ஆசை காட்டி விட்டுட்டு இவர் ஒரு ஆள் தான் அதிகமாக.
இப்போ இவர் வந்து தெருவில் எப்படி போவாரு? நீங்க வாங்கி முதல் முதல்ல அந்த தெருவில் எப்படி போச்சு?
தெருவில்னா சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல பாய்ச்சல், ரன்னிங்கும் போவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது சின்ன கண்ணிக்கிட்டேருந்து அதிகமான பாய்ச்சல் இருந்துச்சு. இப்போ அது நாளாக நாளாக பாய்ச்சல் ஒரு திட்டமாக இருக்கும், ரன்னிங் போயிடும்.
இவர் எத்தனை வருஷமா வச்சுட்டு இருக்கீங்கன்னா எங்கேருந்து வாங்குனீங்க?
அத்தியூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன், அத்தியூர் கலங்கு மோட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். சின்ன கணிக்கிட்டில் வாங்கிட்டு வந்தேன். குழந்தையிலேருந்தே வளர்த்துன்னு இருக்கிறது. நான் வளர்த்து தெருவில் போட்டேன்.
தெருவில் போட்டதுலேருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பதிமூணு வருஷமாக வச்சுன்னுக்கிறேன்.
பதிமூணு வருஷமா வச்சுட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ இந்த காளை வந்து நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொன்னீங்க, ஏன் விற்கல?
ஏன் விற்கலைன்னா இது வந்து என் மனசில் ஒரு நம்ம வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி ஒரு நம்ம கூட அண்ணன் தம்பி எப்படி பிறந்துட்டாங்க அவனா மாதிரி நான் லைக் பண்ணிட்டேன். நான் என்றைக்குமே இது விலைக்குன்னு கொடுக்க மாட்டேன். அது வயசாகிட்டாலும் சரி, அது எந்த இதுவானாலும் சரி, நம்மளோட இங்கேயே சேர்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் அவன் முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே இருக்கட்டும் என்கிட்ட.
இருக்கிறவரு இங்கே இருந்துட்டு
ஆமாம்,
இப்போ இவர் வந்து எந்தெந்த காலத்துல அவுத்துருக்கீங்க, எத்தனை காலத்துல அவுத்துருக்கீங்க?
சோழவரம் ஃபஸ்ட்டு விட்டுக்கிறேன், அத்தியூர் விட்டுக்கிறேன், கீ அரசு மட்டும் விட்டுக்கிறேன். அது தவிரனா சின்ன பாலம் பக்கத்தில் விட்டுக்கிறேன், நாகநதியில் விட்டுக்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு தெரு விட்டுக்கிட்டேன்.
இவர் எப்படி ரன்னிங், இது பாய்ச்சல் மாடு மாதிரி ரெட்டை காவத்துல விடுவீங்களா, இல்லை ரன்னிங் மாடு மாதிரி பிஸ் வச்சு விடுவீங்களா?
பிசுவெல்லாம் விட்பாதா இது நேச்சுரலாகவே ரன்னிங். பிசுவெல்லாம் எதுவும் கிளிப்பா பிசு அந்த இதுவே கிடையாது. இது நேச்சுரலாகவே ரன்னிங். விட்டதுமே அடித்தரில் இருக்கிற ஆளை கொஞ்சம் அப்படியே தலையை சாய்ச்சிட்டு போயிடும்.
இப்போ நீங்கள் காளை வாங்கினதுல இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை ஊரில் இருக்கிறவங்களாகட்டும் என்ன சொல்லியிருக்காங்க?
ஸ்ட்ரைட்டாக ரன்னிங்.
உங்க காளை வந்து இப்படி போகுது என்ன சொல்லியிருக்காங்க?
காலை இது அப்படி போயின்னா இது பாய்ச்சல் இருக்குது, ரன்னிங் அதிகமாக போகுது. ஏன்னா ப்ரைஸுக்கு கூட போட்டு பாருங்க. எனக்கு அந்த ஆசை இல்லை, ப்ரைஸுக்கு வாங்கி ப்ரைஸுக்கெல்லாம் போட்டு அந்த ஆசை
நம்ம பாய்ச்சல்களை பொறுத்த அளவு ப்ரைஸுக்கு வந்து ஆசைப்பட மாட்டாங்க, நம்ம பேர் தான்.
ஆசைப்படுறேன்.
இந்த காளை வந்ததுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கு, அந்த காளை வந்ததுலேருந்து எவ்வளோ பேர் இருக்கு?
இவர் வந்து கொஞ்சம் வழிகாட்டி மாதிரி வளர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா ஆக்கி விட்டாரு. அப்புறம் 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 ஆசை வர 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 நான் ஏற்கனவே விட்டுன்னு வந்த காடு வெட்டி கொண்டு கருப்பு காளை, அதுக்கு அப்புறம் இவர்
இப்போ இவரெல்லாம் வாங்குனீங்க, இவ்வளோ வாங்கினதால உங்களுக்கு என்ன யூஸு, எதுக்காக வாங்குனீங்க?
எதுக்காகனா நம்மளது நிலம்லாம் இருக்குது, உழவெல்லாம் இருக்குது. நம்மளுக்கு மாடு வந்து இயற்கை உரம்னா அந்த சாணி இது எல்லாம் மொத்தம் இருபது நம்ம மழை உரம் தான் இருக்கும். நம்ம வீட்டில் நாட்டு மாடு இருந்தால் தான் நம்மளுக்கு பயிரெல்லாம் வைக்கிறதுக்கு எந்த ஒரு இது யூஸ் இல்லை. சொந்தமாக உரம் வந்து சொந்த உரத்தை போடாத இந்த மாட்டு எருவை வச்சு யூஸ் பண்ணி பயிர் வைக்கிறோம். அதிகமாக
இப்போ இவரை வந்து என்னென்ன யூஸுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க?
உழவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ மாடு இருக்குது, அதுவும் கூட இதுவும் வச்சுக்குவோம். வச்சுக்கின்னு நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை தெருவில் இருந்து வீதியில் விடுவோம்.
வருஷத்துக்கு ஒரு முறை ஃபுல்லா உழவுக்கு பயன்படுத்திட்டு அந்த ஒரு நாள் சந்தோஷத்துக்காக விடுறீங்க.
சந்தோஷத்துக்காக வீதியில்.
அந்த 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 நாள் அன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது? எத்தனை உங்க குரூப்ல இருந்து எத்தனை காலையை விடுவீங்க உங்க சொந்த ஊர்ல?
எங்கள் குரூப்பில் இருந்துன்னா இந்த பக்கம் கொட்டாமட்டிலேருந்து எல்லாம் எங்கள் சோழத்துலன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நேச்சுரலாக ஒரு ஐம்பது அறுபது மாடு சோழவரம்.
ஓகே, இப்போ உங்க குரூப்ல வந்து மூணு காளை வச்சிருக்கீங்க.
ம்
உங்க ஊர்ல மாடு விடுறாங்கன்னா அந்த மூணு காளையுமே வந்து அவுக்கணும்னு நினைப்பீங்க.
ஆமாம்,
அதுல வந்து எது அவுக்கணும்னு நினைச்சு அவுக்க முடியாம போயிருக்கு? அந்த அவுக்க முடியாம போய் எவ்வளவு கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
அவுக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டது ஒன்றுனா எங்கள் பெரியம்மா மாடு தங்கமணி மாடு தான். ரொம்ப எத்தனையோ முறை அவுத்து ஈத்து போட்டு பாஞ்சு கீஞ்சு வீட்டுக்கு போய் மலை போய் ஏற்றின்னு போயிடுச்சு.
அப்படி மலைக்கு போய் ஏறுற மாடை நீங்க வந்து எத்தனை நாள்ல பிடிக்க முடியுது? ஃபர்ஸ்ட் பிடிக்க முடியுமா?
மூணு நாளெல்லாம் கூட காணாமல் போய் மேலே மலையில மாட்டின்னு வந்து தடவி எடுத்துன்னு வந்து அப்புறமா தான் மாடு எடுத்துன்னு வந்தோம். கவுரு மேலே போய் மேலே போயிட்டு மலையில் மாட்டி நின்றுச்சு. மாட்டின்னு தடவி தடவி பார்த்துட்டு அப்புறமா கையில் கச்சிச்சு. அப்புறமா தான் பிடிச்சின்னு வந்து வீட்டுக்கு எடுத்துன்னு இஸ்து போட்டு ஓடிச்சு பாஞ்சிட்டு.
ஓகேண்ணா, இப்போ வந்து ரூல்ஸ் நிறைய வந்துருச்சு. தறி கட்டி விடணும், மண்ணு கொட்டணும், நிறைய ரூல்ஸ் வந்துருச்சு, டைமிங் அதெல்லாம். இப்போ நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து விட்டுட்டு இருக்கீங்க இந்த காளையை. ஆஹ் இதை விட்டுறதுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் எப்படி எப்படிலாம் மாற்றம் வந்திருக்கு?
இப்போ வந்துக்கிற மாற்றம்ன்றது வந்து கொஞ்சம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அது பழைய மாதிரி விடுறது வந்து எப்படின்னா தெரு வந்து ஃப்ரீயாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. எவ்வளோ எத்தனை மாடு வந்தாலும் அந்த ஜனம் வந்து ஒதுங்கக்கூடிய இடம் தாராளமாக இருக்கும். இல்லை மாடே வந்தால் கூட கீ பட்டா கூட மாடு வந்து தலையை சாய்ச்சிட்டு போயின்னு வந்துடும். யாரையும் ஓடி போயிட்டு இது இப்போ அந்த தட்டி வரும்போது இப்படி கீ குனிருங்காட்டுமே மாடு பார்த்து ஆளை பாஞ்சிட்டு தட்டியில ரொம்ப ஒரு ஆபத்தான ஏற்பட்டது. அதுக்கு முன்ன இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கவே ஒருத்தர் மேலே ஒருத்தர் பத்தா கூட மாடு பாயாது போயிடும், காலியாக இருக்கும் ஃப்ரீயா.
ஓ தெரு இப்போ நார்மலா சோழவன் தெரு பார்த்தீங்கன்னா தடி கட்டினா ரொம்ப அகலம் கம்மியாயிருது.
ஆமாங்க,
தடி கட்டாம விட்டா ரொம்ப அகலமா இருக்கு தெருவு. அதனால என்ன ப்ளஸ் பாயிண்ட், என்ன மைனஸ் பாயிண்ட் காளைகளுக்கு?
காளைங்களுக்கு தட்டி கட்டினா அந்த போயிட்டு அப்படியே அந்த தட்டியில் இப்போ ஆளை பாயிற மாதிரி அடிக்குதுன்னா மாடு அந்த தலையிலே அந்த அடிக்கும் போதே அந்த மாட்டுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. யாரையும் வந்து அந்த அல்ட்டுறதுக்கு ஓடி போய் பாயிற மாதிரி சும்மா அந்த இது பண்ணுறதுக்கு கூட அச்சுப்படுது. தட்டி கட்டாத விடும்போது வந்து நேச்சுரலாக அழகாக அந்த எந்த ஒரு தொந்தரவுலையும் இஸ்து விட்டா அது மாட்டுக்கும் சும்மா இப்படி இப்படி ஆள் ஆள்ட்டிக்கு ஆளுங்க பாட்டுக்கு ஒதுங்கிக்குவாங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடும் மாடு. எந்த ஒரு துன்பத்துலையும் இருக்காது. தட்டி இல்லாத விடும்போது ஒரு அடின்றது நான் சின்ன பையன்லேருந்து பார்த்துன்னு யாருக்கும் அவ்வளோ அடிப்பட்டதை நான் பார்க்கல. இந்த தட்டி கட்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த தட்டிலேருந்து தப்பிக்க முடியல பசங்க. இப்படி மேலே ஏறுறாங்காட்டுமே இதுங்காட்டுமே மாடு வந்து முட்டிடும், அடிபட்டு
மாடை ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க இழுத்து விட்டு ஓரத்துக்குள்ள மாடு வந்து அவங்கள பாஞ்சிருது.
பாஞ்சது.
ஏன்னா சம்பவம் நடந்திருக்கு, ஆலட்டாங்குடிச்சில வந்து நடந்த ஒரு உயிர் இருந்திருக்காரு.
ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ அடிபட்டு இறக்குற அளவு போயிருக்காங்க. தடி கட்டாம விட்டா ஃப்ரீயா இருக்குமா, கட்டி விட்டா ஃப்ரீயா இருக்குமா?
என்னை பொறுத்த வரைக்கும் தடி இல்லாமல் விட்டாதான் அந்த மாடு பாய்ச்சல் எவ்வளோ பாய்ச்சல் மாடு வந்தாலும் ஒதுங்கக்கூடிய திறமை ஆளுங்களுக்கு இருக்கும். இந்த தடின்னு இருக்கும்போது வந்து தடி நம்மளை மறைக்குதுன்னு தான் நினைப்பாங்க. அதில் உள்ள ஒரு ஆளை அசால்ட்டாக மாற்றும் போது டக்குன்னு அவங்க தான் பாஞ்சு. எவ்வளோ ஜனம் இருந்தாலும் தடியில் வந்து அப்படியே ஃபுல்லாக மஞ்சுறாங்க, கீயை ப கீயை படுத்துக்கிறாங்க, இல்லை மஞ்சிடுவாங்க அப்படியே. அது மாடு மேலே மெரிச்சிட்டு கூட போயிடுவாங்க, காட்டி யாரும் வந்து கொம்பில் பாஞ்சிட்டு போகுது. தட்டி இல்லாத விட்டா இயற்கையாக மின் கா பரம்பரை பரம்பரையாக விட்டது தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா அழகாக இருக்குது.
பாரம்பரியமா விட்டாதான் வந்து இந்த காளைகளுக்கும் வந்து நல்லது, நம்மளுக்கும் நல்லது.
ஒரு ஹெல்த்தாக இருக்குது. அதுங்களுக்கு ஒரு சின்ன ஒரு காயம் கூட ஏற்படாமல் மாடு நல்லா வருது. இப்போ வந்து மாடு அந்த தடியில் அடிச்சு இது அடிச்சு அப்படியே ரொம்ப ஒரு வீட்டுக்கு வரங்காட்டியும் மாடு ஒரு மாதிரி ஆயிடுது உடம்பு.
ஆ இப்போ நீங்க விட சொல்ல பழையசுல வந்து விட சொல்ல வந்து டைமிங் வந்து மதியம் ரெண்டு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அஞ்சு மணி வரையும் விடுவாங்க. இப்போ ஒன்பது மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. உங்களுக்கு டைமிங் எவ்வளோ என்ன சொல்றது, எவ்வளோ கஷ்டமா இருக்கு? அந்த மாதிரி விட முடியாம போயிடும் சில மாடுங்கள்லாம். எவ்வளோ கஷ்டமா இருக்கு உங்களுக்கு டைமிங்?
அந்த ரெண்டு மணிக்கெல்லாம் விடும்போது வந்து எங்களுக்கு அந்த ஃப்ரீயாக காலையில் எழுந்து வீட்டில் எல்லாருமே எல்லா வேலையும் செஞ்சுட்டு மாடு வந்து கயிறு போட்டு இது பண்ணி தெரு பிடிச்சின்னு பார்த்து கரெக்டாக இருக்கும். பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் விடுவாங்க. அப்போ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்குமே தான் என்ன டைம் கொடுக்குறாங்க. பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் காலையில் எழுந்து மாட்டை ரெடி பண்ணி எல்லாம் மொத்த குரூப்பாக சேர்ந்து போயிட்டு மாடு தெரு பூச்சின்னு பாருங்க மாட்டுமே வீட்டில் இருக்கிற லேடிஸுங்க கூட வந்து மாடு பார்க்க முடியும். நம்ம மாடு தான் போதான்ட்டு அவங்க அவங்களே வந்து பார்க்க முடியல. அதுங்காட்டி பார்த்தீங்கன்னா டைமிங்கும் முடிஞ்சிடும். அதுக்கு முன்ன வந்து ஃப்ரீயாக இருக்கும். மாட்டுக்கும் ஒரு அந்த எந்த ஒரு துன்பத்தில் நல்லா நம்ம காலையில கூட ஏன்னா ஒரு சத்து கத்து போட்டு அதுங்களுக்கு மேய்ச்சல் கொஞ்சம் கொடுத்து கூட நல்லா அழகாக எடுத்துன்னு போயிட்டு ஃப்ரீயாக டைமிங் நல்லா இருக்கும். ரெண்டு மணிக்கு இந்த கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே பிடிச்சின்னு போயிட்டு விட்ற மாதிரி பழைய மாதிரி அதுதான் டைமிங் நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக இப்போ இந்த சட்டம் வந்து டைமிங் நல்லா இல்லை,
டைமிங் செட் ஆகல. அதே மாதிரி இப்போ உங்க காளை வந்து இந்த டைமிங்ல வந்து கரெக்டா நீங்க நினைக்கிற சுற்று விட முடியுதா?
முடியலைங்க. ஆசைப்பட்ட மாதிரி இல்லை.
எத்தனை சுற்று நீங்க விடணும்னு ஆசைப்படுவீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு சுத்தாத விட்டாத ஒரு அழகாக இருக்கும். நம்ம
உங்களால வந்து காமனா இப்போ எத்தனை சுற்று விட முடியுது?
அப்படின்னா என்னதான் ட்ரை பண்ணா கூட ரெண்டு சுற்று விடுறதுக்கு தான் அது முடியல, அப்புறம்
மினிமம் அந்த ரெண்டு சுத்து கூட விட முடியறது இல்ல.
முடியறதில்ல, டைமிங் கிடைக்கல.
ஏன்னா அந்த ஒரு சுத்துலயே ஏன்னா நிறைய மாடு இப்பெல்லாம் நிறைய மாடுங்க ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஆஹ் அதுல வந்து நம்ம டைமிங் நம்ம ஊர்ல நம்ம மாடை விட முடியாத அளவுக்கு ஆகுது. அது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு? நம்ம வர வருஷத்துல எதை மாத்தணும்?
அது அதான் இந்த டைமிங் மாற்றினா எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். இது என்னதான் நம்ம இது பண்ணா கூட மாடு நம்ம அந்த எவ்வளோ சட்டுன்னு புடிச்சுன்னு போய் உள்ளான்ட்டு பார்த்தீங்கன்னா கூட டைமிங் கிடைக்கிறதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாவது நம்ம ரெடி பண்ணி புடிச்சுன்னு போயிடலாம்டா, நம்ம டைமிங் மாட்டை விட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு சுற்று அதுக்கு மேலே விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகேண்ணா, இப்போ இப்போ பழைய மாடை பற்றி பார்த்தோம். இப்போ இவர் வந்து தெருவுக்குனே வச்சுருக்கீங்க. அடுத்த வருஷம் எந்தெந்த தெருவில் விடலான்னு ஐடியா இருக்குது?
அடுத்த வருஷம்னா முதல் முதல்ல வந்து சோழவரம் அவுத்துட்டு தான் எந்த ஒரு தெருவும் நான் ஆசைப்படுவேன். நம்ம ஊர் விட்டுட்டு தான் வெளியே எந்த தெரு வந்தாலும் நான் விடுறதுக்கு ஆசைப்படுவேன். முக்கியத்துவம் எதுன்னா நம்ம ஊருக்கு தான், சோழவரம் தான். சோழவரம் தெரு அவுத்துட்டு அது அதுக்கு விட்ட பிறகுதான் வெளியே எந்த தெரு வந்தாலும் ஒன்றுன்ட்டு ஒரு எண்ணம் அப்புறமா தான் வரும். சோழவரம் தெருவுக்குனே வளர்க்குறது அதுக்கு மட்டும்தான். இது அதிகமாக தெருவுக்கெல்லாம் விடுவேன். விட்டாலும் ஃபஸ்ட்டு தெருவுக்கு வந்து சோழவரம் விட்டுட்டு தான் விடுவேன். ஆமாம்,
ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஒத்துழைச்சி இவ்வளோ நேரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப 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 நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றிண்ணா.